வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு. நனவினால் நல்கா கொடியார் கனவினால் என்னெம்மை பீழிப்பது. நனவினால் நல்கா கொடியார் கனவினால் என்னெம்மை பீழிப்பது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நனவில் வந்து எமக்கு அன்பு செய்யாத கொடுமை உடைய அவர் கனவில் வந்து எம்மை வருத்துவது என்ன காரணத்தால்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை விளக்கத்தை எனக்கு அளிக்காத அந்த கொடிய இறைவன் ஏன் என்னை இன்னும் மயக்க நிலையில் வைத்து வருத்துகிறார்? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்மை விளக்கத்தை எனக்கு அளிக்காத அந்த கொடிய இறைவன் ஏன் என்னை இன்னும் மயக்க நிலையில் வைத்து வருத்துகிறார்? ஒரு சிறிய விளக்கம். இறைவன் எனக்கு இன்னும் அருள் புரியவில்லையே என்ற ஏக்கமே அவன் மேல் கோபம் உண்டாக காரணமாகிறது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.